யாருக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லையோ, யாருக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லையோ, ஹஜ்ஜை நிறைவேற்றுவதற்கு வசதி வாய்ப்பு இல்லை, ஆனாலும் உள்ளத்திலே கவலை, நானும் ஹஜ்ஜை நிறைவேற்ற வேண்டும், நானும் காபாவை தவாப் செய்ய வேண்டும், நானும் முஸ்தலிஃபாவில, அரஃபாத்ல, மினாத்ல தங்க வேண்டும், இப்படியான கவலை யாருக்கு இருக்கின்றதோ அவர்களையும் இஸ்லாமிய மார்க்கம் வெறுமனே விட்டுவிடவில்லை. யாருக்கு ஹஜ்ஜுடைய கடமையோ அவர் அதை நிறைவேற்றுவார். யாருக்கு ஹஜ் கடமை அல்லையோ, யாரின் மீது ஹஜ் கட்டாயம் கிடையாதோ அவர்களுக்கு உள்ளத்திலே கவலை ஏற்படுமே. இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா என்ன வழங்குகின்றார்? ஒரு ஹதீஸ் ஷரீஃப்ல கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸ் ஷரீஃப் அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரிவாயத் செய்றாங்க, அறிவிக்கிறாங்க. ஒரு தடவை நாங்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு அமர்ந்திருந்தோம். அமர்ந்திருந்த நேரத்துல கேட்டோம், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ذهب الأغنياء بالأجر. வசதி வாய்ப்பு அல்லாஹ் யாருக்கு கொடுத்திருக்கிறானோ நாயகமே, அவர்கள் நன்மையில் முந்திக் கொள்கிறார்கள், நன்மையை அதிகமாக செய்கின்றார்கள். யாருக்கு அல்லாஹ் வசதி வாய்ப்பு கொடுத்திருக்கிறானோ, சொத்து செல்வங்கள் அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ, இந்த பணக்கார மனிதர்கள் நன்மையில் முந்திக் கொள்கிறார்கள், அதிகமாக செய்கிறார்கள். எவ்வாறு? யஹுஜ்ஜூன வலா நஹுஜ்ஜு, அவர்கள் ஹஜ் செய்யறாங்க, யா ரசூலல்லாஹ், நாங்க ஹஜ் செய்யாம இருக்கிறோம், நாங்க எங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை, நாங்க பணக்காரர்கள் கிடையாது, எனவே நாங்க ஹஜ் செய்வதில்லை. வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார்கள். மேலும் பணத்தின் மூலமாக என்னென்ன நன்மைகளை செய்ய முடியுமோ அந்த நன்மைகளை பணக்காரர்கள் செய்கிறார்கள். சதகாக்கள் கொடுக்கின்றார்கள், ஜகாத் கொடுக்கின்றார்கள், தான தர்மங்களை வழங்கி நன்மையில் அவர்கள் முந்தி விடுகிறார்கள். நாங்க தொழுகிறோம், அவங்களும் தொழுகிறாங்க. நாங்க நோன்பு வைக்கின்றோம், அவர்களும் நோன்பு வைக்கிறார்கள். நாங்கள் குர்ஆன் ஓதுகின்றோம், அவர்கள் குர்ஆன் ஓதுகிறார்கள். இது அனைவரும் ஒன்று. ஆனால் வசதி வாய்ப்பு படைத்தவர்கள் பணத்தின் மூலமாக என்ன அமல்களை செய்ய முடியுமோ அந்த அமல்களை செய்து அவர்கள் முந்திக் கொள்கிறார்கள் நாயகமே என்று ஒரு சஹாபி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடம் கூறிய நேரத்துல அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இப்படியான ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா? அந்த அமலை நீங்கள் செய்வீர்கள் ஆனால் வசதி வாய்ப்பு படைத்த மனிதர்கள் யார் பணத்தின் மூலமாக நன்மையில் முந்திக் கொள்கிறார்களோ, ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறார்களோ, ஜகாத் கொடுக்கிறார்களோ, தான தர்மங்களை வழங்குகின்றார்களோ, இவர்கள் எவ்வாறு பணத்தின் மூலமாக நன்மையில் முந்திக் கொள்கிறார்களோ அதே போன்று நீங்களும் அந்த நன்மையை பெற்றுக் கொள்வதற்குரிய ஒரு அமலை நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கூறிவிட்டு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு தொழுகைக்கும் நியத்து வச்சுக்கோங்க, இந்த அமலை இன்ஷா அல்லாஹ் நாங்களும் செய்வோம். லேசான ஒரு அமல், ஹஜ்ஜுக்கு தான் போக கிடைக்கல, ஹஜ்ஜுடைய நன்மையை நாங்கள் பெற்றுக் கொள்ள வேண்டும். அந்த பலம், அந்த தடம், உள்ளத்துல அந்த தேடல், அந்த ஆசை யாருக்கு இருக்கிறதோ அல்லாஹ் தஆலா அவர்களுக்கு அந்த பாக்கியத்தை நசீபாக்குவான் இன்ஷா அல்லாஹ். அதே போன்றுதான் அவ்வாறு செல்ல முடியாமல் தவிக்கக்கூடிய மனிதர்களுக்கு கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுத் தரக்கூடிய விடயம் என்ன? ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் 33 தடவைகள் சுப்ஹானல்லாஹ், 33 தடவைகள் அல்ஹம்துலில்லாஹ், 34 தடவைகள் அல்லாஹ் அக்பர் என்பதை ஓதி வாருங்கள்.
எவ்வளவு லேசான ஒரு அமல். அல்லாஹ்வுடைய சிக்கர், அல்லாஹ்வுடைய தஸ்பீஹா, அல்லாஹ்வுடைய தக்பீரா, இவைகளை மொழிவோமேயானால் அந்த நன்மைகள், வசதி வாய்ப்பு உள்ளவர்கள் பணத்தின் மூலமாக செய்யக்கூடிய நன்மைகளை இந்த மனிதன் பெற்றுக் கொள்ளலாம். ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாலும் சுபஹானல்லாஹ் 33 தடவைகள், அல்ஹம்துலில்லாஹ் 33 தடவைகள், அல்லாஹ் அக்பர் 33 தடவைகள். இன்னைக்கு நாம பதறி கொண்டு தான் தொழுகிறது. தொழுத உடனே ஓடுறது. தஸ்பீஹாத்துகள் கிடையாது, துஆக்கள் கிடையாது, தக்பீராத்துகள் கிடையாது. ஒரு காலம் நெரிச்சு தொழுது முடிஞ்சு சாப்பிட கையை போட்டு தஸ்பீ எடுத்த வெளியே சலாம் கொடுத்த உடனே தஸ்பீஹ எடுத்த சுபஹானல்லாஹ் சொல்ல. இன்றைக்கு அதே சாக்கு அதே கை உள்ளுக்க போகுதான தஸ்பீ வருது இல்ல, போன் தான் வருது. எத்தனை மிஸ் கால், எத்தனை மெசேஜஸ் வருது. அன்பின் சகோதரர்களை, பெரியார்களை, சிந்திக்க வேண்டும். எப்படியான நன்மை, லேசான முறையில் நன்மையை பெற்றுக் கொள்வதற்கு. யாருக்கு ஹஜ்ஜுடைய பாக்கியம் இல்லையோ அவர்களும் அந்த பாக்கியத்தினுடைய நன்மைகளை பெற்றுக் கொள்வதற்காக வேண்டி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தரக்கூடிய விடயம் தான் இந்த சிக்கர்கள், இந்த அஸ்கார்கள், தஸ்பீஹாக்கள். இதே போன்று நிறைய விடயங்கள் இருக்கின்றன. அன்பின் சகோதரர்களை, பெரியார்களே, அருமை சஹாபாக்கள் பட்ட அந்த ஆசையை பார். பணக்காரர், வசதி வாய்ப்பு இருக்குது, அவருக்கு நல்ல வீடு இருக்குது, நல்ல கார் இருக்குது, நல்ல சாப்பாடு சாப்பிடுறாரு, நாம சாப்பிடலையே, அந்த முறையில் கவலைப்படவில்லை. மாறாக நன்மைகளில் அவர்கள் முந்திக் கொள்கிறார்கள். நாயகமே, நாமும் அந்த நன்மையை பெற வேண்டும் அல்லவா? எனவே தான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வசீஃபாக்களை